Good morning, praise Lord, welcome to this video. Egypt, Sodom, அதை பற்றி நிறைய நிறைய வீடியோஸில் நான் சொல்லியிருக்கேன். எகிப்துக்கு போகாதிருங்கள் அப்படின்ட்டு கர்த்தர் சொல்கிறதா நிறைய வசனங்கள் இருக்குது. இந்த படம் பாருங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு கிராஸ் இருக்குது. ஒரு நாளில் நம்ம ரட்சிக்கப்பட்ட நாளில் இந்த சிலுவை காட்சியை நம்ம கண்டு நம்முடைய பாவ மூட்டைகளை அதில் இறக்கி வச்சுட்டு நம்ம விடுதலையாக ஒரு நாள் நம்ம போனோம். அதை மறந்துடுறோம். ஏதோ ஒரு டிமென்ஷியா நம்மளை ஆட்கொண்டுடுது. ஸோ இது ஒரு ஆரம்பம் தான். கர்த்தருக்கு பயப்படுதல் ஞானத்தின் ஆரம்பம். தீமை வெறுப்பது கர்த்தருக்கு பயப்படும் பயம் அப்படியெல்லாம் இருக்கு. ஸோ நான் எனக்கு கர்த்தர் கொடுத்த சபை பயிற்சி, 5 வருட இன்ஜினியரிங் பயிற்சி முடித்த பிறகு என்னுடைய நான் கற்றுக்கொண்ட வேல்யூபிள் லெசன்ஸை நான் நிறைய வீடியோஸ்லாம் நான் போட்டிருக்கிறேன். அதில் பார்த்தீங்கன்னா சிலுவை அண்டை வந்து நம்ம ரட்சிப்பு அடைவது அது ஆரம்பம் தான். அது நமக்கு தெரியறதில்ல. அதுக்கப்புறம் நம்ம கற்றுக்கொள்ள வேண்டியது அதிகமாக இருக்குது. அதாவது PhD வரைக்கும் நம்ம போகணும் அப்படின்ட்டு உலக படிப்பு நிமித்தம் நம்ம நினைக்கிறோம். கர்த்தருடைய ஞானங்கள்லையும் அது மாதிரி PhD இருக்குது அப்படின்ட்டு என்னுடைய மென்டார்ஸ் சொல்லி தந்திருக்காங்க. எகிப்துக்கு செல்லக்கூடாது அப்படிங்கிறது வந்து கர்த்தருடைய கட்டளை. ஏன்னா பாவக்கட்டுகள், சிந்தனையின் கட்டுகள் நிறைந்த இடம்தான் வந்து எகிப்து. இச்சையின் கட்டுகள் அதில் நிறைய புஸ்தகங்கள் வாசிப்பேன். என்னுடைய ஆண்டி ஒருத்தவங்கள நான் ஆவிக்குரிய ஜீவியத்தில் நடத்திட்டு இருந்தேன். ரொம்ப இன்டெலிஜென்ட்டான மேத்தமேட்டிக்ஸ் டீச்சர் அவங்க, ரட்சிக்கப்பட்டவங்க. ஆனால் வந்து எப்படி கர்த்தருடைய ஞானங்களில் முன் செல்வது அப்படின்னு அவங்களுக்கு யாரும் சொல்லித்தரல. ஸோ நான் வந்து I took the opportunity. So அவங்க நிறைய காரியங்களில் என்னை இன்சல்ட் பண்ணால் கூட நான் வந்து அவங்களுக்காக தொடர்ந்து நான் ஜெபித்து சில கதைகள் சொல்லுவேன். அதில் ஒன்று வந்து இதுமாரி ஒரு விருந்துக்கு ஒரு கப்பலில் கூப்பிட்ருப்பாங்க. அந்த மனிதர் வந்து பெரிய வீட்டு பிள்ளை, பணக்கார வீட்டு பிள்ளை. ஆனால் வந்து ஒரு வெயிட்ரஸை அவர் கல்யாணம் பண்ணியிருக்காரு. ஸோ இவங்களை வந்து வேணும்னே அந்த விருந்துக்கு கூப்பிட்டாங்க. கூப்பிட்டுட்டு அந்த வெயிட்ரஸ் அந்த மனைவியை மட்டும் விட்டுட்டாங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து அவங்கள உள்ளே கூப்பிட்டு அவங்கள விருந்துக்கு உட்காரவே சொல்லாமல் we already have a waitress அப்படின்னு சொல்லிட்டு அவமானப்படுத்திட்டாங்க. இந்த மாதிரி ஒரு கதையில் நான் படித்தேன். இது வந்து என்னுடைய ஆண்டி கிட்ட நான் சொன்னேன். அவங்க வந்து ரொம்ப சிந்திக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இதுமாரி ஸ்டேட்டஸ் பார்க்கறது அப்படிங்கிறது வந்து எங்களுடைய குடும்பங்கள்லேயே நிறைய இருக்குது. ஸோ என்னுடைய குடும்பங்களில் ரட்சிக்கப்படணும் அல்லது ரட்சிக்கப்பட்டு பின்மாற்றத்தில் இருக்கவங்க திரும்ப கர்த்தருக்குள்ளே வரணுங்கிறது தான் என்னுடைய ஊழியமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஸ்டேட்டஸ் கட்டுகள், பணம் பணம், நான் பணக்காரன் நீ ஏழை, அது மாதிரி கட்டுகள் இருக்குது. இங்கே பல சர்ச்சஸ் கூட எகிப்தில் இருக்குது அப்படின்னு நான் வேற ஒரு வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். அங்கே நீங்கள் போனீங்கன்னு வைங்க, என்னை வந்து பார்க்குறவங்க she is not even a doctor, asylum case, பொழைக்க தெரியாதவ, அதனால் இந்த ஊரில் வந்து வேலையே கிடைக்க முடியாத இந்த ஊரில் வந்து வேலூரில் வந்து இருக்கிறா. அது மாதிரி நான் நிறைய பேருக்கு சிந்தனை இருக்குது. ஏன்னா கர்த்தருடைய சிந்தனை, கர்த்தருடைய ஞானங்கள் அல்லது எதுக்காக நான் என்னுடைய தரிசனம் என்ன அப்படின்றது சிலருக்கு தெரியுது, நிறைய நிறைய பேருக்கு, முக்கியமாக லேடிஸ்க்கு தெரியறதில்ல. எகிப்தின் கட்டுகள் இன்னொன்று வந்து மொழி, அது ஆங்கிலம் வந்து நுனி நாக்கில் பேசணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்படி பேசாத குழந்தைகளுக்கு வந்து சிக்ஷை கிடைக்குது ஸ்கூல்ஸில். இன்னொன்று வந்து அதாவது பெரிய பெரிய பேங்க்வெட் ஹால் இருக்குது, அதில் வந்து நீங்கள் டேபிள் மேனர்ஸு அல்லது அந்த டேபிளை எப்படி செட் பண்ணுறது அதெல்லாம் ஒரு வேளை நமக்கு தெரியாமல் இருக்குமா. ஸோ அவனுக்கு தெரில அப்படின்னா வந்து நம்ம மூஞ்ச பார்த்தாலே அவங்களுக்கு எரிச்சலாக வரும். ஏன்னா நமக்கு அதெல்லாம் தெரியல, நம்மளை அதான் பிடிக்கல அப்படின்னா அந்த மருந்து வச்சு நம்மளை அவமானப்படுத்த முடியும், கொன்னுடவும் முடியும். ஸோ இதெல்லாம் வந்து கர்த்தர் எனக்கு கொடுத்த விசேஷித்த மூளை செயல்பாடுகள் எனக்கு இருக்கிறதுனால, மீனிங் விசேஷித்த ஞானங்கள் அதில் நான் வளர்ந்து வரதுனால என்னால் இதெல்லாம் நான் இந்த மாதிரிலாம் சிந்திக்க முடியுது. அதனால் கண்டிப்பாக நம்ம எகிப்துக்கே போகக்கூடாது அப்படிங்கிற கன்விக்ஷன் எனக்கு இருக்குது. இதை தான் நான் ஷேர் பண்ணேன்.